ரிஷபம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினொன்றாம் தேதி நிகழவிருக்கும் குறுபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம் இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுப உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பார்ப்பது சிறப்பு குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்த்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களையும் அடித்து நொறுக்குகிறார் அது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய பாக்கிய பார்வையான ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பலமாக பார்வையிட்டு வலுவுள்ளதாக மாற்றியமைக்கிறார் உங்களுடைய ராசிக்கு ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை குரு தன்னுடைய பஞ்சம பார்வையால் ஐந்தாம் பார்வையால் பார்ப்பதால் உங்களுக்கு முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருவின் பார்வை விழுவதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு அபரிவிதமான கடினமாக இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளும் தொல்லைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும் கடந்த காலங்களில் நிதி நெருக்கடி காரணமாக கடன்களை வாங்கி அந்த கடன்களை அடைக்க மற்றொரு கடன் மற்றொரு கடனை அடைக்க இன்னும் ஒரு கடன் என்று சங்கிலி போல் நீண்டு கொண்டிருந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணத்தில் குறு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு பணவரவுகள் நிறைந்து உண்டு என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியமும் இருக்காது கடன் ரீதியாக கொண்டிருந்த எப்பேற்பட்ட சிக்கல்களாக நெருக்கடிகளாக இருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைய உண்டு என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்வதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய முதல்தர வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குருவாரி வழங்குகிறார் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் மறைந்து போகும் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு நல்ல பல அனுகூல பலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை குரு உருவாக்கி கொடுக்கிறார் இந்த தருணத்தில் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுவதால் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும் கொடுக்கல் வாங்கலில் இருக்கின்ற அபரிவிதமான தொந்தரவுகள் தொல்லைகள் இந்த குருவின் பார்வை காரணமாக முழுவதுமாக உடைத்தெறியப்படும் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை குறு தன்னுடைய பார்வையால் பார்வையிடுகிறார் எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகளால் அபரிவிதமான தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகள் மாறும் கல்யாணம் போன்ற மேலும் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை தன்னுடைய கலஸ்திரஸ்தான பார்வையால் பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட சுபவிசேஷங்களில் உருவாகக்கூடிய தடைகள் தோஷங்கள் முழுவதுமாக நீங்கும் சொந்த தொழில் ஆரம்பித்தல் சொந்தமான கட்டிடங்களில் வியாபாரம் மற்றும் தொழிலை அற்புதமாக அருமையாக அமைத்துக் கொள்ளுதல் என எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது என்பதை தான் குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார் குருவின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் நல்லபல யோகங்களை குருவாரி வழங்குகிறார் இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குறு தன்னுடைய பாக்கிய பார்வையான ஒன்பதாம் பார்வையால் பார்த்து பலப்படுத்துவதால் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களை குறு ஏற்படுத்தி கொடுக்கிறார் சங்கடங்கள் இடர்பாடுகள் மனக்கஷ்டங்கள் கசப்பான நிகழ்வுகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி வியாபாரம் தொழில் உத்தியோகம் என எல்லாவற்றிலும் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு குறு இந்த காலகட்டத்தில் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானமாக கருதக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் சுயதொழில் சுயதொழில் ஆரம்பிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் லாபகரமாக அமையும் குடும்பத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய மங்களகரமான நிகழ்வுகளை எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் குடும்ப உறுப்பினர்களிடம் பரஸ்பர ஒற்றுமை சிறப்பாக அமையும் எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட முயற்சிகளாகவும் முடிவுகளாகவும் இருந்தாலும் அவை அனைத்தும் எளிதாக உங்களுக்கு கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாகவே குருவாரி வழங்குகிறார் இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கக்கூடிய விதத்தில் பக்கபலமாக அமையும் எதிர்கொண்டிருக்கக்கூடிய அபரிவிதமான சங்கடங்கள் சிரமங்கள் நீங்கி எல்லாவிதமான நிகழ்வுகளும் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைந்ததாக மாறும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் பணத்தன வரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய எல்லாவிதமான சலுகைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகங்களே இல்லாத முழுமையான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குரு ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார் இது மிக பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்க கூடிய வரவேற்கத்தக்க கிரகமாறுதலாக அமைந்துள்ளது எனவே மற்ற ராசிக்காரர்களை விட ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கூடுதலான நட்பலன்கள் நிறைந்து உண்டு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல பல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ள தெளிவாக குரு உறுதி செய்கிறார் கோச்சாரத்தில் குருவைப் பொறுத்தமட்டில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசி எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அந்த அளவுக்கு சாதக பலன்களை எதிர்பார்க்க முடியாது அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஜென்மராசியை விட்டு தற்போது குரு விலகி உங்களுடைய ராசிக்கு குருவிற்கு பலமான இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடமான குடும்ப குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பது அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு குரு விலகுவது என்பது கண்டிப்பாகவே மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் பரந்தோடும் வானியல் அரசன் நவக்கிரகங்களின் தலைவன் என்று திகழக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அசுர அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார் அவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் குறு நுழைந்து பயணிப்பது என்பது முதல்தர யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களுக்கும் வாய்ப்புகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார் ஒன்பது கிரகங்களிலேயே அதிக அளவிலான வலிமை கொண்ட கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து கொண்டிருக்கும் போது மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான அபாரமான வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளி கொடுக்கும் தனக்காரரான குரு தனஸ்தானத்திலும் வலிமை வாய்ந்த கிரகமான சனி லாபஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிறைந்து கிடைக்கிறது எனவே இந்த குறுபெயர்ச்சி காலகட்டம் என்பது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார் இது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக குரு உறுதி செய்கிறார் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியை விட்டு விலகுவது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல நல் பலன்களை கண்டிப்பாகவே வாரி வழங்குகிறது தனக்காரரான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணத்தன லாபங்கள் அதிகரிக்கும் பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்டங்களும் நிறைந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசியே நல்ல தீர்வு காண முடியும் பேச்சின் மூலமாக தொழில் செய்து வருமானங்களை ஈட்டுபவர்களுக்கு அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து உண்டு இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள் கருத்து மோதல்கள் ஒத்துப்போகாத நிலை என எல்லாம் மறைந்து பரஸ்பர ஒற்றுமை அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிக்கும் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் சிரமங்கள் கருத்து மோதல்கள் என எல்லாம் விலகி காதல் பாசம் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனால் கடந்த காலங்களில் கருத்து வேறுபாட்டால் பிரிந்திருந்த வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் குரு அள்ளி கொடுக்கிறார் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற குரு தற்போது ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டுக்கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்துக்கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான முதல்தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய ராசி ரிஷபம் ராசி மட்டும்தான் என்று சொல்ல முடியும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவை அனைத்தும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பரிபூரணமாக பூர்த்தியாகும் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் சொந்தமாக நிலம் சொத்து வீட்டுமனை வீடு என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும் உங்களுடைய உடல் உபாதைகள் நோய்கள் முற்றிலுமாக தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் உங்களுடைய குடும்பத்தில் கல்யாணம் காதுகுத்து சீமந்தம் குழந்தை வரம் என பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் என எதை நீங்கள் எதிர்பார்த்தாலும் அவை கண்டிப்பாக அருமையாக இந்த காலகட்டத்தில் அற்புதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய இனிமை நிறைந்த காலகட்டமாக இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தை ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குறுமாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் சாதகமாக மாற்றிக்கொள்ள ஏதேனும் ஒரு நாள் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலத்திற்கு சென்று குருவை தரிசனம் செய்யுங்கள்